மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிருக்காப்புல என்னையா நீ பாட்டுல வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பாத்துருக்கீ அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னுட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்லலம்மா நீ நேகர் தப்பெல்லாம் நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்ட ஒரு டவுட் வந்தது உண்மையிலே அப்போ யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டா இருக்கு அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு வாங்க வேலைக்காரின்னு உடனே டக்குன்னு வரையும் பாத்தீங்களா வாங்க வீட்டுக்கு போகணும்னு பயம் வந்து ராஜி பேர் சொல்ல மாதிரி ஆமா ஏன்னா ஆமா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு என்னடானா கோபியோட பாஸ்போர்ட்ல போட்டோல ராஜியோட போட்டோ இல்லையா அதனால ரிஜெக்ட் ஆயிடுச்சு அதனால ராஜி உங்களையும் பாராட்டு சாரி மன்னிச்சிருங்க சாரி நான் வேலைக்காரி உடனே டக்கு இறங்கி வந்துட்டார் மேல வந்துட்டாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் இல்ல நீங்க நல்ல வேலைக்காரா அதுக்காக ஷாம்பு ஒண்ணு வேற தான் வரும்னு தெரியும் நமக்கு இல்ல எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற நடுவுல நேத்து நான் கோபி கிட்ட சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக என்ன மெசேஜ் அனுச்சா அவருக்கு கேட்கல தெரியல அப்புறம் போன் பண்ணி சத்தம் போட்டேன் சார் அவங்களுக்கு அதை புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம் இல்ல இல்ல சார் எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதே வேற ஒரு பக்கத்துல கையில இருக்க வேண்டியதா இருக்கு இந்த ஃபோனை அப்படின்னு நான் சொன்னேன் அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃப கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும் அண்ட் அவரை பத்தி ஆப்ஜெக்டிவ்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே போலாம் அண்ட் என்ன சொல்லணும் சார் பார்த்திபன் சார் நீங்களே சொல்லுங்க ஓகே படம் படம் இல்ல ட்ரெய்லர் டீசர் சாங்ஸ் பார்த்து சார் உங்களுக்கு ஆனஸ்டா என்ன ஃபீல் ஆச்சு ஆக்டர் ஆடியன்ஸ் நீங்க பேசணுங்கிறது என்னோட வேண்டுகோள் தேங்க்யூ சரி சரி ஓகே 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 இல்ல அவர் ஒண்ணு பொய் சொல்லி கரெக்ட் தான் நீங்க உட்காருங்க தம்பி அப்படி பின்னாடி உட்காருங்க பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம் அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு அவர் எந்த போர்ல இறந்தார்னு யாருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க அவர் செஞ்ச கடைசி போர்ல தான் அவர் இறந்தாரு அந்த மாதிரி இந்த கடைசியா வந்து போர் பண்ண வர்றது மாதிரிதான் இந்த கடைசியா வந்து பேச வர்றது கூட யோகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அது வந்து யோகி சேது அவரு உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பத்தின ஒரு கணக்கு வச்சிருப்போம் அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாரு பட் அது வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேல ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரிதான் இந்த கற்றோரை கற்றோரை காமருவர் மாதிரி உங்க மேல பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்ட கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சார் கமல் சார்ட்ட போய் ராதிகா மேம் வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்துல கூட தப்பி தவறி ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்து இருக்கலாம் இதுல ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை இது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூல பாம்யூமேன் பண்ண ஒரு படம் வெரிடிக்னு ஒரு படம் இருக்கு நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பத்தி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்தா அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெயிலரும் அந்த படம் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்கு நான் சொல்றது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேல பாராட்டுறதுக்கு யுகே சேது வந்து அதை பொட்டு புட்டு வச்சுட்டாரு அதனால அந்த சைடு நான் போகவே தயாரா இல்லை அதுல வந்து எவ்வளவு டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்க வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்க எவ்வளவு அடக்கமா இருப்பேன் எனக்கு தெரியும் நீங்க எப்படி மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னாரு நான் வீட்டுக்கு போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன் அதனால கொஞ்சம் எப்படியா தான் என்ன காப்பாத்துங்க நிஜமாவே ராஜி நீங்க மேல வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன் எனக்கு கொடுக்குறதா இருக்குது அந்த நல்லா பேசினாதான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது எனக்கு இப்போயே கொடுத்துருங்க கோபி ராஜி ரெண்டு பேரும் மேல வாங்க இடையில நினைக்க வச்சு கலாய்க்கிறது பெரிய விஷயம் இல்ல ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காப்புல என்னையா நீ பாட்டுல வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பாத்துருக்க அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்லல்லம்மா நீ நேகர் தப்பெல்லாம் நினைக்காத உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்டேன் ஒரு டவுட் வந்தது உண்மையிலே அப்போ யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டா இருக்கு அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சது எனக்கு அப்படின்ட்டு

இல்ல நீங்க நல்ல வேலைக்கார அதுக்காக வரும் எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற நடுவுல நேத்து நான் கோபி கிட்ட சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட டைட்டல் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக மெசேஜ் அவர் கேட்கல தெரியல அப்புறம் போன் பண்ணி சத்தம் போட்டேன்னா சார் அவங்களுக்கு அதை புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அமிச்சிருக்கலாம் இல்ல இல்ல சார் எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு இதை வேற ஒரு பக்கத்துல கையில பிடிச்சிட்டு வேண்டியதா இருக்கு இந்த போன அப்படின்னு சொன்னா அதுக்கு யாராவது சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் கிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும் கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் இருக்கிறது காரணமே ராஜ்யதான் யாராவது போன சொல்லுவாங்களா சார் நீங்க இப்பதான் நீங்க பெரிய புத்தசாரின்னு சொன்ன நீங்க போன வச்சுக்கணும் ரெண்டு டவுட் வேற கேக்குறீங்க நீங்க சோ இப்படி எதுக்காக சொல்றன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொட்டாக்கி பச்சையே கேட்டு ஒரு புருஷன் இருக்குறாங்கறது வந்து பொராட்டோ கோபிக்குதான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்க கிட்ட ஒரு பொறுப்போவை படைச்சிட்டோம்னா டெபினட்டா அவர் வந்து முழுக்க கோப்பி அதை பிரமாதமா படுத்திடுவாரு சில பேர் படுத்திடுவாங்க பட் பிரமாதப்படுத்திடுவாரு வரலட்சுமி அது பெரிய அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அவங்க கேக்குறாங்க அதையும் கேட்கறீங்க அப்படின்றாரு நான் நீங்க தான் கேட்க சொன்னீங்க அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதுல அவர் சொல்றாரு ஒரு டேக் ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்கு அது ஒரு டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க ஆனா ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேர படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னேன் அது ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரெஹர்சல் பண்ணிட்டு கடைசியில ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் மோர் போகணும் அதனால எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசுனது இல்லைன்னு சொன்னீங்க ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லு நீங்கள் அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள் வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ள நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் இப்போ செய்த மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்துல போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில அப்படி போய் பொய் சொல்ல விரும்பல அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பத்தி எல்லாரும் பேசுவாங்க ஏன்னா ஒரு அழகின்ற ஒரு திமுரு இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமா உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்திபன் எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுலயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசா ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்ப தன் தன்னுடைய மலை எவ்வளவு பெரிய ஒரு அழகு இருக்கும் பாரோட ஐம்பது வயசுல எவ்வளவு அழகா இருக்கேங்கிறது அந்த மாதிரி ஒரு ரொம்ப செல்ஃப் கான்பிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்பிடன்ஸ் எனக்கு மணிரத்னத்து மேல மணிரத்னத்துக்கு டைரக்டர் இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்ன வந்து சந்திச்சாரு அப்ப அந்த சுச்சுவேஷன் சொன்னாரு சொல்லும் போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது இளையராஜா சார் ஒரு மேடையில சொல்றாரு கண்ணதாசன் வந்து உட்கார்ந்துட்டாராம் அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு சொல்லும் கண்ணதாசன் வந்து அப்படின்னு தோப்புறாரா அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே போட்ட வெத்தலை பாக்க துப்புறாரு தெரியலன்னு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவா பட் ராஜா சார்ட நீங்க என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமா தான் பாட்டு போடுவாரு சிட்டு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட் அது ஒண்ணு படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் ஆஹ் இவரு சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பாக்குற மாதிரி அவர் முழு கதையை சொன்னாரு அப்பவே எனக்கு இந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரைலர்ல பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது இவரு இருக்கு ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கி இட்ஸ் உம் இயர்னு ஒரு படம் இருக்கு ஒரு ரஷ்யன் பிலம் அதுல ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது டான் இட்ஸ் இயர் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு இல்லாட்டி மரியாதையா இருக்குது அதுல நம்ம வந்து கடைசியா பேச வச்சிருக்காங்க அப்படின்றது சோ அந்த படத்துல ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமா நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்துல இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பத்தி பாராட்டுறது நம்மளே அத பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலா டெஃபினட்டா நீங்க ஒரு நல்ல வெர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புறோம் பொதுவா இப்ப படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்னு இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்னு அப்படி இல்லை இந்த படம் மே தேர்ட்டி அன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கள் நன்றி பிரகாஷ் சார் எஸ் இதுதான் நான் சொல்றேன் பாத்தீங்களா ஐம்பது வயசுக்கு அந்த கொழுப்பு அந்த திமுறைன்னா அறுபத்தி மூணு வயசுக்கு நிஜமாவே இதை நிறைய பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒரு பெண்ணோட அழகுன்றது நம்ம நினைக்கிறோம் இந்த பெண்ணோட அழகு இதோட முடிஞ்சிருது அப்படி கிடையாது ஒரு பெண் தன்னுடைய அழக அஹ் அறிவா மாத்தலாம் ஒரு முப்பது வயசுக்கு மேல அது அறிவா மாத்திரலாம் அஹ் சுகாசினிக்கு இருக்கிறதுலாம் அவங்களுக்கு அந்த மாதிரிதான் அந்த அறிவை கூட நம்ம அன்பா மாத்திட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம் அதுக்கான உதாரணம் வந்து தெரசா அவர்கள் அந்த மாதிரி ஒரு பெண்ணோட அழகுன்றது அளவிட முடியாது ஒண்ணு அறுபத்தி மூணு வயசுல அது அளவிட முடியாதது